ஐயா உண்டு. அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கம். மாத்தூர் குணம் திரியேடு வாசிப்பு எல்லாருமே பார்த்து நல்லபடியாக கமெண்ட்லேயும் சரி நல்லபடியாக ஆதரவு தந்தீங்க. இன்றைக்கி ஐயாவுடைய அருளால் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எங்கள் ஊர் பக்கம் எட்டாமடை ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். அங்கே மேலே பிளவக்கல் விலை அதில் வந்து ஐயாவுடைய திருநிழல் தாங்கல் இருக்குது. இன்றைக்கு ஐயாவுடைய அருளால் பத்து நாட்கள் திரியேடு வாசிப்பு தொடங்க இருக்குது. அதனால் அருகாமையில் இருக்கக்கூடிய சொந்தங்கள் கண்டிப்பாக வருகை தாங்க. மற்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சொந்தங்களும் முடிஞ்ச அளவுக்கு நாகர்கோயிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். சின்ன தாங்கல் ஐயா அற்புதமாக நடத்தி கொடுத்துட்ருக்குறாங்க. திருக்கல்யாணத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு வருகை தாங்க, மறந்துடாதுங்க. இந்த வீடியோவை ஞாபகம் வச்சுக்கோங்க. அருகாமையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டா ஐடியை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து நிறைய பதிவுகள் நீங்கள் வந்து ஆதரவு தந்தால் தான் பகிர்றதுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். ரொம்ப நன்றி சொந்தங்களே. ஐயா உண்டு.